Chennai மாநகராட்சி மீட்டிங்ல ஓய்வு பெற்ற நீதிபதி சந்துரு அவருடைய அறிக்கையை தாறுமாறா தாக்கி அந்த அறிக்கை பேப்பரை டாடாரா கீழ்ச்சி தரமான சம்பவத்தை பண்ணியிருக்காங்க பாஜக கவுன்சிலரான திருமதி உமானந்தன் அவர்கள். அது குறித்து தெளிவா பார்க்கலாம். அடுத்ததாக திமுகவின் மூத்த தலைவரான திரு ஆர் எஸ் பாரதி அவர்கள் தொடர்ந்து அண்ணாமலை அவர்கள் மீதும் தமிழக பாஜக மீதும் பல அவதூறு கருத்துக்களை சொல்லிட்டு வந்துட்டு இருக்காரு, பல அவதூறுகளை பரப்பிட்டு வந்துட்டு இருக்காரு. அவருடைய அந்த அவதூறுகளானது முழுசா ஒரு நாள் கூட நீட்டிக்கல, முழுசா ஒரு நாள் கூட நீட்டிக்கல. அதுக்குள்ள அவரு ஆதாரத்தோட வசமா சிக்கியிருக்காரு. அது என்னன்னு பார்க்கலாம். நெக்ஸ்ட், முன்னாள் தமிழக பாஜக தலைவரான திருமதி தமிழிசை சவுந்தரராஜன் அவர்களுக்கு எதிராக இங்க இருக்கிற இந்த பாஜக ஆதரவாளர்கள் போர்க்குடி தூக்கியிருக்காங்க. உண்மையாலே எங்க அவங்க பேச ஆரம்பிச்சாலே இந்த பாஜக ஆதரவாளர்கள் பயங்கரமா காண்டாயிடுறாங்க. நான் இந்த வாய் புளித்ததோ மாங்காய் புளித்ததோ அப்படிங்கிற மாதிரிலாம் ரீல் விடல, உண்மையாலே ஆதாரத்தோட தான் பேசுறேன். அதையும் நாம பாத்துடலாம். கடைசியாக சில முக்கியமான துணுக்கு செய்திகள் இருக்கு, அதை பார்த்துட்டு இந்த ஒரு வீடியோ நம்ம முடிச்சுக்கலாம். சோ வாங்க கண்டென்ட் உள்ள போயிடலாம்.
எப்பொழுதும் எதிராசன் வடிவழகு என் இதயத் தொழுதால் இல்லை எனக்கெதிர் இல்லை எனக்கெதிர் இல்லை எனக்கெதிரே. ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ.
எனதருமை தேசியவாதிகள் அனைவருக்கும் வணக்கம். சென்னை மாநகராட்சி மீட்டிங் நடந்தது. அந்த மீட்டிங்க்கு வந்திருந்தாங்க முக்காவாசி பேர் திராவிட அரசியல்வாதிகள் தான். முக்காவாசி பேர் கிடையாதுங்க, தொண்ணூத்தி ஒன்பது சதவீதம் பேர் திராவிட அரசியல்வாதிகள் தான். அங்க ஒரே ஒரு பாஜக கவுன்சிலர் மட்டும்தான் இருந்தாங்க. அவங்க பண்ண ஒரு தரமான சம்பவம் இன்னைக்கு பெரிய அளவுல பேசும் பொருளா மாறி இருக்கு. அவங்க பண்ண அந்த ஒரு காரியத்தை பார்த்து இங்க இருக்கக்கூடிய இந்த தற்கொலை ஊபிஸ்கள் பயங்கரமா கதறிட்டு இருக்கானுங்க. அப்படி ஒரு சம்பவத்தை பண்ணது ஒன் அண்ட் ஒன்லி உமானந்த அம்மா தான். என்ன கட்சி தெரியுங்களா? உண்மையிலேயே என்ன கட்சி தெரியுங்களா? ஒத்த மனுஷி மொத்த திராவிடர்களையும் கீழ்ச்சி தொங்க விட்டாங்க. ஊபி ஊடகங்கள்ல இருந்து நேஷனல் மீடியா வரைக்கும் உமானந்தன் அவர்கள் செஞ்ச இந்த ஒரு சம்பவத்தை பற்றி தான் பரபரப்பா பேசிட்டு இருந்தாங்க. அப்படி அவங்க என்ன செஞ்சாங்கன்னா இதை கொஞ்சம் பாருங்க. சந்துரு அறிக்கையை கிழித்தெறிந்த பாஜக கவுன்சிலர், பள்ளிகளில் ஜாதிய வேறுபாடுகளை போக்குவதற்கான பரிந்துரைகள் என அறிக்கை ஒன்றை முதல்வர் ஸ்டாலினிடம் ஓய்வு பெற்ற நீதிபதி சந்துரு தலைமையிலான ஆணையம் சமர்ப்பித்த நிலையில் அது இந்து மத நம்பிக்கைகளுக்கு எதிராக இருப்பதாக குற்றம் சாட்டி அந்த அறிக்கையை சென்னை மாநகராட்சி கூட்டத்தில் வைத்து கிழித்து எறிந்தார் பாஜக கவுன்சிலர் உமா ஆனந்தன். அந்த அறிக்கையில் பள்ளிக்கு வரும்போது மாணவர்கள் பொட்டு வைக்க கூடாது என பரிந்துரை இருந்தது சர்ச்சையாகி இருந்தது. கண்டிப்பா உங்கள நிறைய பேருக்கு நல்லாவே தெரிஞ்சிருக்கும், ஓய்வு பெற்ற நீதிபதி திரு சந்துரு அவர்கள் அந்த அறிக்கையை எப்படி தயார் பண்ணியிருந்தாரு, அதுல என்னென்னலாம் இருந்ததுன்னுட்டு. அந்த மீட்டிங்ல திருமதி உமானந்தன் அவர்கள் என்னென்னலாம் பண்ணாங்க, எப்படி அந்த பேப்பரை டார் டாரா கீச்சி கடாசினாங்க அப்படிங்கிறத இங்க சைட்ல போற தயவுசெய்து பாருங்க.
இந்த மாண்புமிகு கூட்டம் அந்த ஜஸ்டிஸ் சந்துரு அவர்களின் அறிக்கையை கண்டனம் தெரிவிக்கும்படி ஒரு தீர்மானம் இந்த சபை மேற்கொள்ள வேண்டும் என்று கேட்டுக்கொள்கிறேன்.
அமைதி, அமைதி, கொஞ்சம் அமைதி.
நல்லா கேட்டீங்களா? இது தமிழ்நாடு. இந்த தமிழ்நாட்டுல உங்களுடைய பொறுப்புல வேகாது, இது திராவிட மாடல் ஆட்சி அப்படிங்கிற மாதிரி அங்க இருந்த ஏதோ ஒரு கவுன்சிலர் பாத்தீங்கன்னா சொல்றாரு. சிங்கம் சிங்களா தான் வரும்னு சொல்ற மாதிரி உமானந்த் அவர்கள் ஒத்த மனுஷன் அங்க நிக்கிறாங்க, சிங்கிளா நிக்கிறாங்க. சிங்கிளா நின்னு அங்க இருந்த ஒட்டுமொத்த திராவிட அரசியல்வாதிகளுமே கீழ்ச்சி தொங்க விட்டுருக்காங்க. இத மாதிரிலாம் கட்சி யாருக்குங்க வரும்? யாருக்கு வரும்? இதுல பியூட்டி என்ன தெரியுங்களா? ஓய்வு பெற்ற நீதிபதி அவர்களுடைய அந்த அறிக்கை இருக்கு பாத்தீங்களா, அது பத்தி எல்லாம் பேசணுன்ற அவசியமே அந்த மீட்டிங்ல கிடையாது. இத்தனைக்கும் அந்த டாபிக்கே அங்க கிடையாது. ஆனாலும் உமானந்த் அவர்கள் தானாக முன் வந்து அந்த அறிக்கைக்கு எதிராக அவங்களுடைய குரலை பதிவு செஞ்சு அந்த அறிக்கை பேப்பரை டார் டார கீச்சி தூக்கி போட்டிருக்காங்க. அதாவது ஹிந்து மத வெறுப்பு பிரச்சாரத்திற்கு எதிராக சவுக்கடி கொடுத்திருக்காங்க. திருமதி உமானந்தன் அவர்கள் செஞ்ச இந்த ஒரு சம்பவம் இருக்கு இல்லையா, இது உண்மையிலேயே தரமான சம்பவம். இவங்க செஞ்ச இந்த ஒரு விஷயத்தை பார்த்ததுக்கு அப்புறமா இந்த ஊபி ஊடகவாதிகள் இருந்து இந்த தற்கொலை ஊபிஸ்கள் வரைக்கும் அப்படி கதறானுங்க, உருண்டு புரண்டு கதறிட்டு இருக்கானுங்க. இந்த தற்கொலை ஊபிஎஸ்கள் சொன்ன ஒரு சில கருத்துக்கள் மட்டும் நான் உங்ககிட்ட ஷேர் பண்ணிக்கிறேன். இங்க அதாவது அந்த மீட்டிங்ல பாத்தீங்கன்னா இது மாதிரியான கருத்துக்கள் பேச வேண்டிய அவசியமே கிடையாது, அது அங்க பேச வேண்டிய டாபிக்கே கிடையாது. ஆனாலும் எதுக்காக உமானந்தன் அவர்கள் இப்படி பேசுறாங்க அப்படிங்கிற மாதிரி கேட்டிருக்காங்க. அண்ட் ஆல்சோ தேவையில்லாத விஷயத்தை தான் இந்த உமா மாமி பேசுறாங்க, உமா மாமி பேசுறாங்க அப்படிங்கிற மாதிரி சொல்றானுங்க. இது அவங்க திமிரு, பிராமண பெண் எப்படி நடந்துக்கிறாங்க பாருங்க, அவங்களுக்கு நாகரிகமே தெரியல அப்படிங்கிற மாதிரி ஒவ்வொருத்தனும் உருண்டு புரண்டு கதறிட்டு இருக்கானுங்க. இது மாதிரி உருண்டு புரண்டு கதறானுங்க இல்லையா, அவனுங்க கிட்ட ஒரே ஒரு கேள்வி மட்டும் நான் கேட்டுக்கிறேன். அது என்னன்னா, பார்லிமெண்ட்ல ஏதாச்சும் டிஸ்கஷன் நடக்கும்போது நம்முடைய திமுக எம்பிக்கள் அங்க போவாங்க இல்லையா, அப்போ அவங்க பார்லிமெண்ட்ல எந்த டாபிக்கை குறித்து டிஸ்கஸ் பண்றாங்களோ அது குறித்து என்னைக்காச்சும் பேசியிருக்காங்களா? ஏதாச்சும் வேல்யூபிளா அவங்க அதாவது திமுக எம்பிக்கள் பேசியிருக்காங்களா? இது வரைக்கும் பேசியிருக்காங்களா? இல்ல, பேசினதே கிடையாது. பார்லிமெண்ட்ல எந்த டாபிக் டிஸ்கஷன் பண்ணிட்டு இருக்காங்களோ அது குறித்து எதுவுமே பேசாம சம்மந்தமே இல்லாம ஜிஎஸ்டி குறித்து பேசுவாங்க, சம்மந்தமே இல்லாம காஷ்மீர் விவகாரம் குறித்து பேசுவாங்க, சம்மந்தமே இல்லாம நீட்டு குறித்து எல்லாம் பேசுவாங்க. தோ இப்போ பார்லிமெண்ட்ல பதவி ஏற்புலாம் நடந்தது. மோடி அவர்கள் இருந்து சுரேஷ் கோபி அவர்கள் வரைக்கும் எல்லாருமே பதவி ஏத்துக்கிட்டாங்க. அப்போ எதிர்கட்சி வரிசையில இருக்கக்கூடிய இந்த ராகுல் காந்தியில இருந்து ஒட்டுமொத்த எதிர்கட்சி எம்பிக்களும் என்ன பண்ணாங்க? என்ன பண்ணாங்க? பாஜக எம்பிக்களுடைய பதவி ஏற்ப நாங்க எதிர்க்கிறோம்னு சொல்லிட்டு இந்த எதிர்கட்சியில இருக்கக்கூடிய எம்பிக்கள் கையில அரசியல் சாசன புத்தகத்தை எடுத்துக்கிட்டு என்னென்னத்தையோ கத்திட்டு இருந்தாங்க. இதெல்லாம் நாகரிகமா சொல்லுங்க? இதெல்லாம் ஒரு நாகரிகமா? ஒரு எம்பி இது மாதிரியான காரியத்தை தான் செய்வாங்களா? அங்க எம்பிக்கள் பதவி ஏத்துக்கிறாங்க. அப்போ தேவையே இல்லாம தேவையே இல்லாம இந்த புள்ளி வச்ச கூட்டணி கட்சியில இருக்கக்கூடிய இந்த எம்பிக்கள் தேவையில்லாத விஷயத்தெல்லாம் கத்திட்டு இருந்தாங்க.
இதெல்லாம் எம்பியா இருக்கிறவங்க செய்யற காரியமா சொல்லுங்க? எம்பி யாராச்சும் இப்படி செய்வாங்களா? அது மட்டும் இல்லைங்க, அவங்க கருத்து சொல்றதுக்கு ஆஸ் அ கவுன்சிலரா அவங்களுக்கு எல்லா விதமான தார்மீக உரிமையும் இருக்கு. அதுவும் அவங்க ஒண்ணும் தவறான விஷயத்த ஒண்ணும் பண்ணலையே. ஹிந்து மத வெறுப்பு பிரச்சாரம் இருக்கக்கூடிய அந்த அறிக்கையை கீச்சி தூரம் போட்டாங்க. அது ஒண்ணும் பெரிய தப்பு கிடையாது. சோ ஏன் நீங்க எல்லாம் கதறிட்டு இருக்கீங்க? அண்ட் ஆல்சோ திருமதி உமா ஆனந்தன் அவர்கள் வெளியே வந்ததுக்கு அப்புறமா இங்க இருந்த மீடியாக்கள் கிட்ட இப்படி ஒரு கருத்து சொல்லியிருந்தாங்க. இதை கொஞ்சம் பாருங்க.
அவங்க சுடுகாட்டிலே விட மாட்டோம் அவங்க. அவங்க இந்த ஜாதியை சேர்ந்தவர்கள் அவர்கள் கிறிஸ்டியன் சுடுகாட்டுல விடல, திருப்பூர் பல்லடம் பக்கத்தில். அதை பற்றி ஏன் பேசவில்லை அவர்? அவர் அறிக்கையில் அதை பற்றியும் பேசியிருக்க வேண்டும். அவர் ஒரு தலைப்பட்சமாக ஒரு அறிக்கை, ஒரு தலைப்பட்சமான ஒரு நீதிபதியை வைத்து ஒரு அறிக்கை. அடுத்த ஆகமத்துக்கு அவங்க அதுக்கு ஒரு ஜட்ஜை வைக்கிறாங்க. அவர் வந்து கடவுள் மறுப்பு கொள்கையாளர், அவர் எப்படி ஆகமத்துக்கு போடலாங்க? அதெல்லாம் எங்க முரண்பாடுகள் எவ்வளவு இருக்கு. அவர்களுக்கு வேண்டப்பட்ட ஒரு ஒருவரை வைத்து his masters voice அந்த மாதிரி ஒரு ரிப்போர்ட் போடணுங்கிறது ஒரு கண்துடைப்பு நாடகம் இது இன்னைக்கு. அதனால இந்த அறிக்கைக்கு நீங்கள் கண்டனம் தெரிவிக்க வேண்டும். இந்த மாமன்ற கூட்டம் கண்டனம் தெரிவிக்க வேண்டும். இதை கிழிச்சு போட்டுட்டு வந்திருக்கேன் நான். இதுல கண்டனம் தெரிவிக்கிறவங்க get out. Who are they to say get out? ஆமா, டிஎம்கே இவங்க யாருன்னு கூட என்னால பேர் சொல்ல முடியும். இந்த சபையில் ஏன் அதை பற்றி பேச வேண்டுமா? ஏன் இந்த சபையில நீங்க உதயநிதி ஸ்டாலின் துதி பாடுறீங்க? எதற்காக? முதலமைச்சர் சரி, அவர் ஏதோ இது பண்ண, உதயநிதி ஸ்டாலினுக்கு எதற்காக துதி பாட?
இதுல நான் கடைசியா ஒரே ஒரு பாயிண்ட் மட்டும் நான் சொல்லிக்கிறேன். அது என்னன்னா, தமிழக சட்டமன்றத்துல பாஜக சார்பாக ஒரு நாலு எம்எல்ஏக்கள் இருக்காங்க. அவங்க இதை மாதிரி ஏதாச்சும் பண்ணிருக்கலாம், பண்ணாங்களா? இல்ல, அவங்க பண்ணவே இல்லை. வானதி ஸ்ரீனிவாசன் அவர்கள் எவ்வளவு பவர்ஃபுல்லானவங்க அப்படிங்கிறது எல்லாருக்குமே தெரியும். அவங்க எவ்வளவு பவர்ஃபுல்லான பேக்ரவுண்ட் இருக்கிறவங்க அப்படிங்கிறது எல்லாருக்கும் தெரியும். அவங்க இதே மாதிரி ஏதாச்சும் ஒரு சம்பவத்தை செஞ்சாங்களா? இது வரைக்கும் செஞ்சிருக்காங்களா? இல்ல, இது வரைக்கும் செஞ்சதே இல்ல. அடுத்த முறையாச்சும் சட்டமன்றம் போகும்போது திருமதி வானதி ஸ்ரீனிவாசன் அவர்கள் இப்பேற்பட்ட ஒரு சம்பவத்தை செய்வாங்கன்னு எதிர்பார்க்கலாம், பார்க்கலாம். திருமதி உமானந்தன் அவர்களுக்கு நம்முடைய சேனல் சார்பாக நம்முடைய வாழ்த்துக்களை தெரிவிச்சுக்கலாம். நீங்களும் வாழ்த்துருங்க. மேடம் உமானந்தன் அவர்கள் பண்ணதெல்லாம் சாதாரணமான காரியமே கிடையாது. ஏன்னா சுத்தீர பாத்தீங்கன்னா திராவிட அரசியல்வாதிகள் தான் இருக்காங்க. அப்படி இருக்கும் பொழுது ஒத்தையா தன்னந்தனியா இது மாதிரி சம்பவம் பண்றதெல்லாம் உண்மையிலேயே வேற லெவல். பின்ன சங்கினா சும்மாவா சொல்லுங்க? சங்கினா சும்மாவா? அடுத்ததாக திமுகவின் மூத்த நிர்வாகியான திரு ஆர் எஸ் பாரதி அவர்கள் தொடர்ந்து பல அவதூறு கருத்துக்களை பரப்பிட்டு வந்துட்டு இருக்காரு. முக்கியமா அண்ணாமலை அவர்களுக்கு எதிராகவும் தமிழக பாஜக அவருக்கு எதிராகவும் பேசிட்டு வந்துட்டு இருக்காரு. அந்த அவதூறுகளுடைய உச்சமா இந்த கள்ளக்குறிச்சி விவகாரத்துல தமிழக பாஜகவுடைய தலையீடு இருக்கு, அண்ணாமலை அவர்களுக்கு அதுல தொடர்பு இருக்கு, அது மாதிரிலாம் பேசியிருக்காரு. இதை கொஞ்சம் பாருங்க. அண்ணாமலை சிபிஐ விசாரணை கேட்பதன் நோக்கம் தெரிகிறது. கள்ளக்குறிச்சி விவகாரத்தில் அண்ணாமலை சிபிஐ விசாரிக்க சொல்வது வழக்கை தாமதப்படுத்தி குற்றவாளிகளை மறைக்கும் முயற்சி அண்ணாமலையின் ஆட்கள் சம்பந்தப்பட்டிருந்ததால் அவர்களை காப்பாற்ற சிபிஐ விசாரணை கேட்கின்றனர் அப்படிங்கிற மாதிரி திமுகவுடைய அமைப்பு செயலாளரா இருக்கக்கூடிய திரு ஆர் எஸ் பாரதி அவர்கள் சொல்றாரு. எனக்கு ஒரு விஷயம் புரிய மாட்டேங்குது. என்னன்னா, திமுக தான் இப்ப தமிழகத்துடைய ஆளுங்கட்சியா இருக்கு. தமிழகத்துடைய காவல்துறையானது முதலமைச்சருடைய நேரடி கட்டுப்பாட்டுல தான் இருக்கு. அப்படி இருக்கும் பொழுது உண்மையிலேயே பாஜக நிர்வாகிகளோ அண்ணாமலை அவர்களுக்கு நெருக்கமானவர்களோ இந்த ஒரு விவகாரத்துல சம்பந்தப்பட்டிருந்தாங்கன்னா தமிழக அரசோ தமிழக காவல்துறையோ சும்மா இருக்குமா? சும்மா இருக்காது. அப்போ இவரு இந்த மாதிரியான ஒரு கருத்து சொல்றதுனால என்ன சொல்ல வராரு? தமிழக காவல்துறை வேடிக்கை பார்க்குது, தமிழக அரசு கையாலாகாத அரசு அப்படிங்கிற மாதிரி இவர் சொல்ல வராரா? எப்படி எந்த ஒரு ஆதாரமும் இல்லாம திரு ஆர் எஸ் பாரதி அவர்கள், அதுவும் திமுக மூத்த தலைவர் திரு ஆர் எஸ் பாரதி அவர்கள், அவர் எப்படி எந்த ஒரு ஆதாரமும் இல்லாம அடிப்படை ஆதாரம் இல்லாம இப்பேற்பட்ட கடுமையான குற்றச்சாட்டை வைக்கிறாருன்னு தான் தெரியல. நீங்க வேணா பாருங்களேன், இந்த விவகாரத்துல சம்பந்தப்பட்ட திமுக காரங்களை இவரே நீக்குவாரு, இவரே நீக்குவாரு. நீங்க வேணா பாருங்களேன், அப்ப தெரியும் இந்த விவகாரத்துல யார் யாரெல்லாம் சம்மந்தப்பட்டிருக்கா அப்படிங்கிறது அப்ப தெரியும். அப்படியே திரு ஆர் எஸ் பாரதி அவர்கள் அந்த பிரஸ் மீட்ல பேசின அந்த ஒரு கிளிப்பிங்கையும் பாருங்க.
பண்ணிருக்காங்க. நான் சொல்றேன், அண்ணாமலையினுடைய சதி திட்டம் தான் இதுன்னு நான் சொல்றேன். அவங்க கட்சி அவங்க கட்சி ஆடுற மாநிலத்திலிருந்து வந்திருக்குதுன்னா விக்கிரவாண்டி தேர்தலுக்கும் இதே ஒரு சம்பந்தம் இருக்கு. இவங்க அம்சி இந்த தேர்தலுக்கு முன்னாடி இப்படி செய்யணும்னு திட்டம் போட்டாரோ என்ற சந்தேகம் என்னை போன்றவருக்கு ஏற்படுது. டார்ஜிலிங்ல ட்ரெயின் விபத்து ஏற்பட்டு இவ்வளவு பேர் செத்தாங்களே, ரயில்வே மினிஸ்டர் ராஜினாமா பண்ணாரா? இந்த நீட் தேர்வுடைய கொஸ்டின் பேப்பர்லாம் அவுட் ஆகி சுப்ரீம் கோர்ட்டை காரி துப்புத பல பேர் செத்துருக்கிறாங்களே, அந்த மத்திய அமைச்சர் ராஜினாமா பண்ணாரா? நரேந்திர மோடி சீஃப் மினிஸ்டரா இருக்கும்போது ரெண்டாயிரத்தி ஒன்பதுல நூத்தி முப்பத்தி ஏழு பேர் சாராயம் குடிச்சு செத்தாங்களே, அவர் ராஜினாமா பண்ணாரா? ஆக வாய்ப்பிடித்ததோ மாங்காய்.
இதை தான் திராவிட அரசுன்னு சொல்றது. இத மாதிரி ஒரு சம்பவம் நீங்க ஆட்சி பண்ணும்போது நடந்திருக்கு, இது குறித்து எதிர்கட்சிகள் இப்படிப்பட்ட ஒரு கருத்தை முன்வைக்கிறாங்க அப்படின்ற மாதிரி கேள்வி கேட்டீங்கன்னா, அப்ப அவங்க ஆட்சி பண்ணும்போது இது மாதிரிலாம் நடக்கலையா? மோடி அவர்கள் சிஎம்ஆ இருக்கும்போது இது மாதிரி நடந்தது, அதுக்கு மோடி அவர்கள் என்ன சொன்னாரு? அவர் பதவி விலகிட்டாரா? அவங்க மட்டும் பண்ணலையா, இவங்க மட்டும் பண்ணலையா அப்படிங்கிற மாதிரி மத்தவங்க மேல பிளேம் போடுறாங்களே தவிர்த்து இவங்க ஆட்சி காலகட்டத்துல நடந்த இந்த ஒரு விவகாரம் குறித்து தெளிவா இவங்க பேசுறதே இல்லை. ஏன் இப்படி பண்றாங்கன்னு தான் தெரியல. ஏதாச்சும் நம்ம கேள்வி கேட்டோம்னா தாத்தா காலத்து திமுக தெரியுமா, பாட்டி காலத்து திமுக தெரியுமா அப்படின்ற மாதிரி என்னென்னத்தையோ பேசுவாங்க. அது மட்டும் இல்லாம திரு ஆர் எஸ் பாரதி அவர்கள் இருந்து திமுக ஐடி விங்ல இருந்து இந்த திமுக தற்கொலை ஊபிஸ்கள் வரைக்கும் எல்லாருமே ஒரு கருத்தை தொடர்ந்து சொல்லிட்டே இருந்தாங்க. எப்போ இந்த கள்ளச்சாராய மரணங்கள் நடந்ததோ அப்போதுல இருந்து இப்போ வரைக்கும் அவங்க சொல்ற ஒரு விஷயம் என்னன்னா, இந்த மெத்தனால் இருக்கு இல்லையா, அந்த மெத்தனாலானது பாஜகவுடைய கூட்டணி கட்சி ஆளுகிற புதுச்சேரியிலிருந்து வருது, ஹைதராபாத்ல இருந்து வருது, அவங்களுடைய கண்ட்ரோல தான் இது மாதிரிலாம் நடக்குது அப்படிங்கிற மாதிரிலாம் சொல்லிட்டு இருந்தாங்க. ஆனா அவங்க சொன்ன அந்த பொய்களானது முழுசா ஒரு நாள் கூட நீட்டிக்கல, முழுசா ஒரு நாள் கூட நீட்டிக்கல. ஆதாரத்தோட அத்தனை பேருமே மாட்டிக்கிட்டாங்க. அநியாயத்துக்கு பொய் சொன்னாங்களே அவங்க எல்லாருமே இப்ப மாட்டிக்கிட்டாங்க. இத கொஞ்சம் பாருங்க. தமிழகத்தில் பறிமுதல் செய்த மெத்தனாலை புதுச்சேரியில் இருந்து பறிமுதல் செய்தது போல் நாடகம் நடத்த திமுக அரசு போட்ட கேடுகெட்ட திட்டம் அம்பலமானது.
இந்த விஷயம் தெரியாமல் திரு ஆர் எஸ் பாரதி உளறுவது வேடிக்கையாக உள்ளது. ஓகேங்களா? இந்த திமுக ஐடி விங் போட்ட இமேஜை பாருங்க. விஷசாராய மரணங்கள் பாஜகவிற்கு தொடர்பு. பாஜக கூட்டணி அரசு ஆளும் பாண்டிச்சேரி மாநிலத்தில் இருந்து தான் மெத்தனால் கொண்டு வரப்பட்டிருக்கிறது. எனவே கள்ளக்குறிச்சி விஷசாராய விவகாரத்தில் பாஜகவிற்கு தொடர்பு இருப்பதாகவே நாங்கள் கருதுகிறோம் அப்படிங்கிற மாதிரி திரு ஆர் எஸ் பாரதி அவர்கள் சொல்லியிருந்தாரு. ஆனா உண்மை என்னன்னா, நாடகத்திற்கு முயன்ற தமிழக போலீஸ் தடுத்து நிறுத்திய புதுச்சேரி போலீஸ். பாத்தீங்களா, நாடகம் ஆட ட்ரை பண்ணிருக்காங்க. புதுச்சேரியில இருந்தா இந்த மெத்தனாலாம் வந்திருக்கு அப்படிங்கிற மாதிரி ஒரு ஃப்ரேம் செட் பண்ண பாத்திருக்காங்க. ஆனா புதுச்சேரி போலீஸ் இருக்காங்களே, அவங்க உஷாராயிட்டு அந்த நாடகத்தை தடுத்து நிறுத்தி இருக்காங்க. கள்ளச்சாராய தயாரிக்க புதுச்சேரியில் இருந்து மெத்தனால் கொண்டு வரப்பட்டதாக தமிழக அரசு அறிவித்தது. சாராயத்தில் கலந்து விற்றது போக மீதம் இருந்த மெத்தனால் கேன்களை கைப்பற்றிய தமிழக போலீசார் நேற்று முன்தினம் மடுக்கரையில் உள்ள மாதேஷின் பாட்டி வீட்டிற்கு வந்தனர். தமிழக போலீசார் வருவதற்கு முன் மாதேஷின் பாட்டி வீட்டில் புதுச்சேரி போலீசார் விசாரணையில் இறங்கினர். மாதேஷ் பாட்டி வீட்டில் அருகில் உள்ள சிசிடிவி கேமராக்கள் வீட்டை நோக்கி இருக்கும்படி ஏற்பாடு செய்தனர். மெத்தனால் கேன்களுடன் வந்த தமிழக போலீஸ் குழுவினர் புதுச்சேரி போலீசாரின் நேரடி கண்காணிப்பில் மாதேஷின் பாட்டி குடும்பத்தினரிடம் வெகு நேரம் விசாரணை நடத்தினர். புதுச்சேரி போலீசார் கடைசி வரை கூடவே இருந்ததால் தாங்கள் கொண்டு வந்த மெத்தனால் கேன்களை புதுச்சேரியில் இருந்து பறிமுதல் செய்தது போல் நாடகத்தை அரங்கேற்ற முடியாமல் திரும்பி சென்றனர். புதுச்சேரி போலீசார் கடைசி வரை கூடவே இருந்ததால் தாங்கள் கொண்டு வந்த மெத்தனால் கேன்களை புதுச்சேரியிலிருந்து பறிமுதல் செய்தது போல் நாடகத்தை அரங்கேற்ற முடியாமல் திரும்பி சென்றனர். மெத்தனால் எங்கு பறிமுதல் செய்யப்பட்டதோ அதை வெளிப்படையாக கூறுங்கள், தமிழக அரசு கூறிவிட்டது என்பதற்காக புதுச்சேரியை அவமதிக்க அனுமதிக்க மாட்டோம் என புதுச்சேரி போலீசார் தெரிவித்ததாக தகவல் வெளியாகி உள்ளது. மேலும் மாதேஷின் பாட்டி வீட்டின் அருகில் போலீஸ் பாதுகாப்பு போடப்பட்டுள்ளது. அங்குள்ள சிசிடிவி பதிவுகளையும் புதுச்சேரி போலீசார் தொடர்ந்து கண்காணித்து வருகின்றனர். இதுதாங்க நடந்திருக்கு. ஆனா இங்க இருக்கக்கூடிய இந்த திமுக காரங்க, திமுக உடைய ஊபிஸ்கள், இவங்க எல்லாருமே சோசியல் மீடியால பரப்பின விஷயம் என்ன? புதுச்சேரியிலிருந்து இந்த மெத்தனால பிடிச்சிருக்கோம், பாஜக கூட்டணி கட்சி ஆளுகிற அந்த மாநிலத்திலிருந்து தான் இந்த மெத்தனாலே வந்திருக்கு அப்படிங்கிற மாதிரி பல அவதூறுகளை தொடர்ந்து பரப்பிட்டே இருந்தாங்க. ஆனா உண்மை என்னன்னா இதுதான் இதுதான் அளவுல புதுச்சேரி போலீஸ் பயங்கர உஷாரா இருந்திருக்காங்க. இல்லைன்னு வச்சுக்கோங்களேன், புதுச்சேரியில இருந்தா இந்த கேனை நாங்க பிடிச்சிருக்கோம் அப்படிங்கிற மாதிரி பிளேட்டை மாத்திருப்பாங்க. அப்புறம் புதுச்சேரிக்கு கெட்ட பேர் வந்திருக்கும். நல்ல வேளை புதுச்சேரி போலீசார் கூடவே இருந்ததுனால அந்த ஒரு கெட்ட பேர்ல இருந்து அவங்க தப்பிச்சுட்டாங்க. இதுல இன்னொரு முக்கியமான விஷயத்தையுமே நாம பார்த்தே ஆகணும். அது என்னன்னா, பத்தொன்பது வயசு இருக்கக்கூடிய மாதேஷ் அப்படின்ற ஒரு பையன் தான் இந்த ஒட்டுமொத்த மெத்தனாலுமே சப்ளை பண்ணது அப்படிங்கிற மாதிரியான செய்திகள் வந்துட்டு இருக்கு. அது எப்படிங்க? ஆஹ் அது எப்படிங்க வெறும் பத்தொன்பது வயசான ஒரு பையன் எப்படி இத்தனை மாவட்டங்களுக்கு மெத்தனால சப்ளை பண்ண முடியும்? இதே மாதிரியான செய்திகள் வெளியே வந்ததுக்கு அப்புறமா பல பேர் என்ன சொல்றாங்கன்னா, கண்டிப்பா இதுக்கு பின்னாடி வேற யாரோ தான் இருக்கணும், இந்த மாதேஷ பலிகாடா ஆக்குறாங்க அப்படிங்கிற மாதிரிதான் நிறைய பேர் சொல்றாங்க.
மாதேசனுடனே நீங்க இந்த பியூர் பக்கா ஜெர்னலிஸ்ட், மக்களுக்கான ஜெர்னலிஸ்ட் அந்த மாதேசன் நினைச்சுக்க போறீங்க. அது வேற மாதேஷி, இது வேற மாதேஷி. ஒரு தப்பு நடந்து போச்சுன்னா ஆமாங்க தப்பு நடந்து போச்சு, அது என்ன ஏதுன்றதை பாக்குறோம், எங்க மிஸ்டேக் நடந்திருக்கு அப்படிங்கிறத பார்த்துட்டு நாங்க பிக்ஸ் பண்றோம் அப்படின்னு சொல்றதுதான் ஆட்சி பண்றவங்களுக்கு அழகு. ஆனா அதெல்லாம் எதுவுமே பண்ணாம பழியை தூக்கி எதிர்கட்சிக்காரங்க மேல போடுறதெல்லாம் என்ன சார் வேலை? அவங்க இதை மட்டுமா பண்ணாங்க? இல்ல, அவங்க இது மட்டும் பண்ணல, கேலி கிண்டல் பண்றாங்க. எதிர்கட்சிகளை பார்த்து கேலி கிண்டல் பண்றாங்க. அடிப்படை ஆதாரம் கூட இல்லாம பல கடுமையான குற்றச்சாட்டுகளை எதிர்கட்சிகளை நோக்கி வைக்கிறாங்க. ஏதோ இவங்க ஆட்சியில தேனாரம் பாலாரம் ஓடுற மாதிரி ஒவ்வொருத்தவங்களும் அப்படி புழுகுறாங்க. ஒரு பொய்யை மறைக்கிறதுக்கு ஆயிரத்தி எட்டு பொய்ய சொல்றாங்க. இப்போ அவங்க சொன்ன எல்லா பொய்களுமே அம்பலமானதுக்கு அப்புறமா யார் அசிங்கப்படுறா? யார் அசிங்கப்படுறா? நீங்க தான் அசிங்கப்படுறீங்க. இவ்வளவு நாள் இது திராவிட மாடல் அரசு, ஈடு இணையெல்லாம் ஆட்சி, அந்த கொம்பனாலும் குறை சொல்ல முடியாத ஆட்சின்னு சொல்லிட்டு இருந்தவங்க எல்லாருமே தான் இப்ப அசிங்கப்படுறாங்க. தயவு செய்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுக்கு வாங்க, ரியாலிட்டிக்கு வாங்க. இன்னமும் நீங்க ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பதுகள்ல பண்ண அரசியலே பண்ணிட்டு இருக்கீங்க. இன்னமும் நீங்க தொடர்ந்து அதே மாதிரி பண்ணிட்டே இருந்தீங்கன்னா இன்னமும் நீங்க அசிங்க தான் படுவீங்க. எப்போ திருந்தீங்களோ தெரியல போங்க. நெக்ஸ்ட் பார்க்க போறது கொஞ்சம் முக்கியமான ஒரு மேட்டர் தான். அது என்னன்னா, தமிழக பாஜகவுடைய முன்னாள் மாநில தலைவரான தமிழிசை சவுந்தரராஜன் அவர்களுக்கு எதிராக இங்க இருக்கக்கூடிய இந்த பாஜக ஆதரவாளர்கள் போர்க்குடியை தூக்கியிருக்காங்க. எப்போ தமிழிசை மேடம் அவர்கள் அவங்களுடைய அந்த கவர்னர் பதவியை ராஜினாமா பண்ணிட்டு நான் தேர்தலில் நிக்க போறேன், தேர்தலில் நின்னு நான் வின் பண்ண போறேன் அப்படின்ற மாதிரி சொல்ல ஆரம்பிச்சாங்களோ அப்போத்திலிருந்து இப்போ வரைக்கும் பாஜக ஆதரவாளர்கள் தமிழிசை மேடம் கண்டாலே காண்டாயிடுறாங்க. அவங்களுக்கு எதிரான மனநிலையில தான் இப்ப நிறைய பாஜக ஆதரவாளர்கள் இருக்காங்க. அதனுடைய உச்சமா திருமதி தமிழிசை மேடம் அவர்கள் ஏதாச்சும் ஒரு பிரஸ் மீட்ல பேசினாங்கன்னா அவங்களுக்கு சப்போர்ட் பண்ற மாதிரி யாரும் பேசுறதே கிடையாது. அதுல வரக்கூடிய கமெண்ட்ஸ் எல்லாம் நீங்க பாத்தீங்கன்னா உண்மையிலேயே அவ்வளவு பிரமிப்பா இருக்கும். தமிழக பாஜகவுடைய முன்னாள் தலைவருக்கு எதிராக இவ்வளவு பேர் இப்படி பேசுறாங்களா? அதுவும் முக்கால்வாசி பேர் பாஜக ஆதரவாளர்கள் தான். பாஜக ஆதரவாளர்களா இருக்கிறவங்களே தமிழிசை மேடம் அவர்களுக்கு எதிராக தான் பேசிட்டு வந்துட்டு இருக்காங்க. இங்க ஒரு குட்டி கிளிப்பிங் போடுற, தயவு செய்து பாருங்க.
ரீதியாகவே அவர்கள் நடந்து கொண்டிருக்கிறார்கள். ஆக இந்த பாராபட்சம் நிச்சயமாக கண்டிக்கத்தக்கது. அது மட்டுமல்ல, இங்கே அவ்வளவு மக்கள் பாதிக்கப்பட்டு பல பேர் உயிரிழந்து கொண்டிருக்கின்ற நிலையில் அந்த துறையின் அமைச்சரோ இல்லை என்றால் முதலமைச்சரோ அங்கே சென்று பார்க்க வேண்டும் என்று கூட நினைக்காதது எந்த அளவிற்கு திராவிட மாடல் அரசு தமிழகத்தில் உள்ள மக்களை மதிக்கிறது என்பது எடுத்துக்காட்டாக இருக்கிறது. அதே போல இதை ஜனநாயக நாட்டில் ஒரு குற்றம், ஒரு பிரச்சனை, பாரதிய ஜனதா கட்சியை சார்ந்த தலைவர்கள் மோசமாக நடத்தப்பட்டார்கள். பெண்கள், ஏனென்றால் இது எரிசாராயத்தையும் விஷச்சாராயத்தையும்.
இது மாதிரிதான் எல்லா கமெண்ட்ஸுமே இருக்கு. இந்த பிரஸ் மீட்ல மட்டும் கிடையாதுங்க, திருமதி தமிழிசை சவுந்தரராஜன் அவர்கள் பார்ட்டிசிபேட் பண்ற எல்லா பிரஸ் மீட்லுமே இதே மாதிரி தான் எல்லாருமே பேசிட்டு வந்துட்டு இருக்காங்க. இதை மாதிரி மத்தவங்க எல்லாம் பிரஸ் மீட்டை அட்டன் பண்ண விடாதீங்க. அண்ணாமலை அவர்களை பிரஸ் மீட்ல பேச வைங்க. இது மாதிரி மத்தவங்க எல்லாம் பேச விட்டீங்கன்னா பாஜக நக்கிட்டு தான் போவோம். இவங்க இருந்தாங்கன்னா முழுசாவே நக்கிட்டு போயிடும், பாஜகவுடைய ஆதரவாளர்கள் கம்மியாயிடுவாங்க அப்படிங்கிற மாதிரி பாஜக ஆதரவாளர்களே சொல்றாங்க. அப்படிப்பட்ட ஒரு சுச்சுவேஷன்ல தான் இப்போ தமிழிசை மேடம் அவர்கள் தமிழக பாஜக இருக்காங்க. கடைசியாக சில முக்கியமான துணுக்கு செய்திகள் இருக்கு, அதை பார்த்துட்டு நாம இந்த வீடியோ முடிச்சுக்கலாம். ஃபர்ஸ்ட் இதை பாருங்க.
சேர்ந்து போராடுவோம், கள்ளக்குறிச்சி சம்பவத்தை கண்டித்து வாருங்கள், கருப்பு பட்டை அணிந்து நாம் ஒன்று சேர்ந்து போராடுவோம் என காங்கிரஸ் கட்சியின் தலைவர் கார்கேவுக்கு பாஜக தலைவர் நட்டா அழைப்பு விடுத்துள்ளார். இதை கேட்டதுக்கு அப்புறமா எப்படி கார்கே அவர்கள் ரியாக்ட் பண்ணுவாங்களோ எக்ஸாக்டா அதே மாதிரியான ஒரு இமேஜை இவங்க போட்டு வச்சிருக்காங்க. பாருங்க நம்முடைய கார்கே அவர்கள் எப்படி திரு திரு திருன்னு முழிக்கிறாருன்னுட்டு. அடுத்ததாக இதை பாருங்க, செய்தியில் நம்பகத்தன்மை பதினெட்டாவது இடத்தில் இந்தியா. இந்தியாவில் செய்திகளின் மீதான மக்களின் நம்பிக்கை நடப்பாண்டில் மூன்று சதவீதம் அதிகரித்து நாற்பத்தி ஒரு சதவீதமாக உள்ளது. நாற்பத்தி ஏழு நாடுகளில் இந்தியாவுக்கு பதினெட்டாவது இடம். நாளிதழ்கள், அகில இந்திய வானொலி போன்ற ஊடகங்கள் அதிக நம்பிக்கையை பெற்றுள்ளன. இதே மாதிரியான ஒரு கருத்து கணிப்பை தயவு செய்து தமிழகத்திலே எடுங்க. அப்பதான் தமிழகத்துல இருக்கக்கூடிய இந்த உத்தம ஊடகவாதிகளுடைய லட்சணம் மக்களுக்கு தெரிய வரும். ஆல்ரெடி மக்களுக்கு தெரியும். அதனாலதான் ஒவ்வொரு ஊடகங்களுமே மக்கள் கழுவி ஊத்தி காரி துப்பிட்டு வந்துட்டு இருக்காங்க. நெக்ஸ்ட் இதை பாருங்க, அடிப்படை வசதிகள் கோரி ஐந்து நாட்களாக போராட்டம். பட்டா மற்றும் அடிப்படை வசதிகள் செய்து தரக்கோரி மதுரை தீர்த்தக்காட்டில் வசிக்கும் இருநூறுக்கும் மேற்பட்ட மக்கள் ஐந்தாம் நாளாக உண்ணாவிரத போராட்டம் நடத்தி வருகின்றனர். இன்று ஆடு மாடுகள் மற்றும் பொருட்களுடன் ஊர்வலமாக வந்து மதுரை கலெக்டர் அலுவலக நுழைவு வாயிலில் குடியேறி சமையல் செய்யும் போராட்டம் நடத்த முற்பட்டனர். அவர்களை தடுத்த போலீசார் பெண்கள் மற்றும் விசிகவினரை வலுக்கட்டாயமாக கைது செய்தனர். நடந்தது எங்க? தமிழகத்துல மதுரையில இப்படி ஒரு சம்பவம் நடந்திருக்கு. ஆனா இப்போ வரைக்கும் தொல் திருமாவளவன் அவர்கள் உட்பட பல பேரு அமைதியா தான் இருக்காங்க. இது குறித்தான கருத்துக்கள் யாரும் சொல்லவே இல்லை. பாருங்க, அஞ்சு நாட்களாக அஞ்சு நாட்களாக தொடர்ந்து உண்ணாவிரத போராட்டத்துல அந்த மக்கள் இருக்காங்க. இருநூறுக்கும் மேற்பட்ட மக்கள் இருக்காங்க. இது குறித்து யாராச்சும் பேசுறாங்களா? இது குறித்தான டிபேட்ஸ் யாராச்சும் எடுத்து நடத்தினாங்களா? இல்ல, யாரும் எடுத்து நடத்தவும் இல்லை, யாரும் இது குறித்து பேசவும் இல்லை. கடைசியாக இதை பாருங்க, குடிக்காதே என்று சொல்ல முடியாது கமல், குடிக்காதே என்று சொல்ல முடியாது, மிதமாக குடி என்று வேண்டுமானால் சொல்லலாம், டாஸ்மாக் அருகிலேயே விழிப்புணர்வு பதாகைகளை வைக்க வேண்டும் அப்படிங்கிற மாதிரி திமுகவுடைய முரட்டு முட்டு ஊப்பியான திரு கமல்ஹாசன் அவர்கள், நடிகர் கமல்ஹாசன் அவர்கள் சொல்லியிருக்காரு. நல்ல வேளை கமல் பாத்தீங்கன்னா அரசியலுக்கு வந்தாரு. இந்த ஆள் மட்டும் அரசியலுக்கு வரலன்னு வச்சுக்கோங்களேன், இவன்லாம் பயங்கரமான அறிவாளி, பயங்கரமான ஜீனியஸ் அப்படிங்கிற மாதிரி தான் நான் நம்பியிருப்பேன். நல்ல வேளை இந்த ஆள் அரசியலுக்கு வந்ததுக்கு அப்புறமா தான் தெரியுது இவர் ஒரு தற்குறி தத்தினிட்டு. எவனாச்சும் இப்படி ஒரு கருத்தை சொல்லுவானா? குடிக்காதெல்லாம் சொல்ல முடியாது, வேணா கொஞ்சமா குச்சிக்கோன்னு வேணா சொல்லலாம் அப்படின்ற மாதிரி எவனாச்சும் சொல்லுவானா? ஆனா கமல் சொல்லுவாரு, கமல் சொல்லுவாரு. அதனாலதான் இந்த ஆளை யாருமே மதிக்கிறதே கிடையாது, யாருமே மதிக்கிறது கிடையாது. இவன்லாம் ஒரு ஆளா அப்படிங்கிற மாதிரி தான் எல்லாருமே கேக்குறாங்க. இந்த அவமானம் எல்லாம் கமலுக்கு தேவையா? தேவைதான், கண்டிப்பா தேவைதான். ஸோ அவ்வளவுதான் கைஸ் இன்னைக்கான கண்டென்ட். மறுபடியும் அடுத்த ஒரு வீடியோவில் சந்திக்கிறேன். ஜெய்ஹிந்த், வந்தே மாதரம்.
வந்தே மாதரம், வந்தே மாதரம்.